தீமை செய்ய நன்மையை வெறுப்பது ஒரு குணமாக இருக்கிறது. நல்லவர்களை பகைக்க கெட்டவர்களை பின்பற்றுவது இன்னொரு குணம். வெகுஜனத்தை பிரியப்படுத்த சிறுபான்மையினரை கவனிக்காததும் எதிர்ப்பதும் துன்புறுத்துவதும் இன்னொரு வகையாக இருக்கிறது. ஏரோது ராஜா இஸ்ராயேல் மக்களை பிரியப்படுத்துவதற்காக செய்கிற காரியம், தேவனுடைய மக்கள் தேவனை பிரியப்படுத்த முயற்சிக்கின்றார்கள். எல்லா மக்களும் தேவனை பிரியப்படுத்துவதுதான் நல்லது. ஆனால் இந்த ராஜா தேவனை பிரியப்படுத்துவதற்காக வேண்டி காரியங்களை செய்யாதபடிக்கு மக்களை பிரியப்படுத்துவதற்காக வேண்டி அவன் ஒவ்வொரு காரியங்களையும் நிகழ்வுகளையும் அணுகுகின்றான். ஆனால் அங்கிருந்த ரட்சிக்கப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள், சபையார், ஜபக்குழுக்கள், இவர்களெல்லாம் தேவனை பிரியப்படுத்தும்படியாய் ஜப வாழ்க்கையை அதிகப்படுத்தினார்கள், ஜப நேரங்களை அதிகப்படுத்தினார்கள். உபத்திரவம் அதிகமாய் வந்து கொண்டிருப்பதனாலே ஜபம் அதிக நேரம் செல்லும்படியாக ஏற்பாடுகளை செய்தார்கள். 5ஆம் வசனத்தில் வாசிக்கின்றோம், சபையார் அவனுக்காக தேவனை நோக்கி ஊக்கத்தோடு ஜபம் பண்ணினார்கள். 12ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், யோவான் மார்க்குனுடைய தாயார் மரியாள் அவங்க தன்னுடைய வீட்டில் ஒரு ஜபக்குழுவை உருவாக்கி இதற்காக ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். இது இங்கு குறிப்பிடப்பட்டுள்ள ஜபக்குழுக்கள். இன்னும் அநேக ஜபக்குழுக்கள் இயங்கிக் கொண்டிருந்தது. ஆங்காங்கே அந்தந்த இடங்களிலே அந்த ஜபக்குழுக்கள் இயங்கி தேவனை நோக்கி ஊக்கமாய் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தார்கள். அந்த ஜபங்கள் எல்லாம் தேவனுடைய சமூகத்திலே போய் எட்டுனதுனாலே தேவன் தம்முடைய தூதனை அனுப்புகிறார். பேதுரு சுற்றிலும் காவல்கள், பல அடுக்கு காவல்களுக்குள்ளே சங்கிலிகளினாலே கட்டப்பட்டு ஜெயிலுக்குள்ளே இருக்கிறார். தேவனால் அனுப்பப்பட்ட கர்த்தருடைய தூதன் பேதுருவனுடைய பக்கத்திலே வந்து நிற்கின்றான். அப்பொழுது சங்கிலிகள் எல்லாம் கலந்து விழுகிறது, எல்லா கதவுகளும் திறக்கிறது. கர்த்தருடைய தூதன் பேதுருவை அழைத்துக் கொண்டு வந்து வெளியே வருகிறான். பேதுரு கடைசியில் அந்த ஜபக்குழு நடக்கிற இடத்துக்கு அவன் வந்து அந்த ஜபக்குழுவோடு இணைந்து கொண்டு நடந்த காரியங்கள் எல்லாவற்றையும் சொல்லுகிறார். தேவன் செய்கிற அற்புதம், ஜபத்தினுடைய மகத்துவத்தை நாம் இங்கு காண்கின்றோம். ஜபம் நம்முடைய வாழ்வுக்கு மிகவும் முக்கியமானது. உபத்திரவம் நம்முடைய வாழ்க்கையிலே உண்டு. ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது பல விதங்களிலே நமக்கு உபத்திரவம் உண்டு. ஆனால் ஜபம் என்பது அது நம்முடைய வாழ்வினுடைய, நம்முடைய ரத்தத்தோடு, நம்முடைய உயிரோடு கலந்த ஒன்றாக இருக்கிறது. நம்முடைய ஜபம் எவ்வளவு அதிகமாக இருக்கிறதோ, நம்முடைய ஜபத்தை எவ்வளவு கரெக்டா நாம செய்ய ஆரம்பிக்கிறோமோ, தேவன் தாம் செய்ய வேண்டிய காரியங்கள் ஒவ்வொன்றையும் அந்தந்த நேரத்தில் சரியாக அவர் செய்து முடிக்கின்றார்.